ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, ராசி பலன்கள் நமக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியுங்கிறதுனால இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை ஆதரிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தினசரி ராசி பலன்கள் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ஏதுவாக மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இன்னைக்கு நமது வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரவு 7:48 பிறகு ராசிக்குள்ளாரே சந்திர பகவான் வந்து விடுகிறார். ராசிக்கு 4ஆம் இடத்துல இன்றைய தினம் சனி பகவான் இருக்கிறார். மேலும் 5ஆம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க காரியங்களை வந்து பரபரப்பாக செய்து இந்த தினம் நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களது காரியங்கள் சிறப்பாக செய்ததற்காக நிறைய பாராட்டுகளையும் அள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்குங்க. எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, உங்க தொழில நீங்க முடிசூட மன்னனாக விளங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உங்க வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. தொலைபேசி மூலமாக உங்களது தொழிலுக்கு தேவையான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. இன்றைய தினம் நிறைய காரியங்கள் உங்களை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்கிறதுனால நீங்கள் சாதனை மிக்க ஒரு நபராக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் புதிய ரெக்கார்டை படைக்கக்கூடிய வகையில் நீங்க உங்க திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி நிறைந்த பாராட்டுகளையும் புகழையும் பெறக்கூடிய ஒரு சாதனையாளராக மாறக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உத்தியோக வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அலுவலக பணியில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இன்கிரிமெண்ட் ஊதிய உயர்வு குறித்து நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு தொடர்பான வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்கும். வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டுங்க. சில நபர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில புதிய தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி ஃபாரின்ல இருக்கக்கூடிய சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி தொடர்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு உறவு பலப்படக்கூடிய வகையில நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே இந்த தினத்தில் வந்து நீங்க குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுடைய காரியங்கள்ல நீங்க மாறுபட்ட வித்தியாசமான சில அப்ரோச் வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக நீங்க நினைச்சதை வந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதுக்குண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியங்க. உங்க குடும்ப விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். மற்றவங்க கிட்ட உங்க குடும்ப ரகசியங்களை ஷேர் பண்ணிக்கிறதை தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்க வந்து அனுபவிக்க முடியும். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக அவருடைய படிப்புக்காக நீங்க கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்கின்ற இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு உங்க குழந்தைகளின் கல்விக்காக ஏற்படலாம். அதுக்கு சிறந்த ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு நீங்க சிறப்பாக செயல்பாற்றி இன்றைய தினம் அலைச்சல்களை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு நிறைய ஆதரவுகளுக்கு உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அதை தாராளமாக உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவதற்கு உகந்த ஒரு நேரங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கிறது. இந்த தினம் பணம் வசூலாகுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகுங்கிறதுனால ரொம்ப நாளா வராக்கடனா இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளை இந்த தினம் நீங்கள் வசூல் செய்ய முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. உங்க வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இன்னைக்கு எந்த ஒரு சூழலிலும் யாரையுமே வந்து நீங்க வார்த்தைகளால் புண்படுத்திடக்கூடாது. அது மட்டும் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கிறது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலருடன் இன்றைய தினம் கொஞ்சம் நீங்க பொறுமையாக தான் இருந்தாகணுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான கோபம் உங்க காதலர் மீது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். கோபம் என்பது உங்களது காதல் வாழ்க்கையை வந்து சில தவறான பாதைக்கு வந்து அழைத்து செல்விடுங்கிறதுனால காதல் வாழ்க்கையில இனிமை பெறுவதற்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும் அவங்க மனக்குழந்த காதலருடன் இணக்கமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கும் கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுடைய பணியினுடைய தரம் வந்து திடீர்னு ஆராய்ச்சி செய்யப்படலாங்க. உங்களை சூப்பர்வைஸ் பண்றதுக்கு சில பேர் திடீர்னு வந்து உங்களை வந்து கண்காணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்கள் பணியில் எல்லாத்தையும் நீங்களே வந்து சிறப்பாக முடிச்சுட்டு ஒரு தடவை நீங்கள் ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சில கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால யார்கிட்டையும் ஏமாறாமல் இருக்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெண் நண்பர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரத்துல புதிய டைரக்ஷன் நோக்கி நீங்க செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்லா வியாபார வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மற்றபடி இன்னைக்கு கொஞ்சம் விழிப்புணர்வா இருந்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்க நண்பர்களே. கதை எழுதக்கூடிய அந்த கற்பனை சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய திட்டங்கள் உருவாகும். மனசுல அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு போதுமான நேரத்தை ஒதுக்காதனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாங்க. கொஞ்சம் நீங்க பொறுமையாக இருந்து உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களோட ஐடியாக்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வித்தியாசமாக மாற்றி யோசிப்பீங்க. உங்களுடைய வித்தியாசமான மாறுபட்ட அணுகுமுறை மூலமாக நினைச்சதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கொடுங்க. நீங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல கெத்தான சூழ்நிலை இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நீங்கள் பேசி பேசிய காரியங்களை சாதிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவனமாக நீங்க வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்க பணிகள் வந்து திடீர்னு ஆராய்ச்சி செய்யப்படலாம். உங்க பணிகளை வந்து இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கான சில வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்க பணிகள் எதுவாக இருந்தாலும் முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ஒரு ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. அப்போதுதான் சில தவறுகளை நீங்கள் வந்து கண்டறிந்தால் அதை சரி செய்துவிட நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, நல்ல கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு உங்க பணிகள் தரன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் நீங்க குடும்ப சீக்கிரட்டை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். கவனமா இருங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நிறைய வகையில் உங்களுக்கு ஆதரவு பெறுவாங்க. உங்களை நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு பெருகும். உங்க குழந்தைகளுக்காக நீங்க கொஞ்சம் அலைச்சல்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். உங்க குழந்தைகள் கல்விக்காக கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு கூடுதல் அலைச்சல் ஏற்படலாங்க. கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்றுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.